Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. சன் பிக்சர்ஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த இப்போ கூலி படத்தோடைய அந்த கேரக்டரை பற்றினா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த தடவை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாகார்ஜுனா உள்ள வந்திருக்காரு. அஃபிஷியலாக இப்போ சன் பிக்சர்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சைமன் அவரோட பேர் இந்த படத்தில் அதுதான். ஸோ அவர் உள்ள வந்திருக்காரு. ஸோ ஏற்கனவே நேற்றுக்கு வந்து ஒரு மலையாளம் ஆக்டரை பற்றி அவங்க பேசியிருந்தோம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தெலுங்கு ஆக்டர் உள்ளே வந்திருக்காரு. அதுவும் பெரிய ஆக்டர் நாகார்ஜுனா அவர்கள் ரஜினி சார் படத்தில் பல வருஷம் கழிச்சு இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கூட்டணி அமையுது. இதில் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாகார்ஜுனா வந்து இந்த படத்தில் வந்து ரஜினி சாரோடைய ஒரு நண்பராக வருவார் அப்படின்ற மாதிரிலாம் இப்போவே நிறைய ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிச்சு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பேரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. கொஞ்சம் அப்படியே அந்த லோக்கியோடைய அந்த அவங்களுடைய அந்த கதைக்களம் அவருடைய படங்களுக்கே உண்டான அந்த கேரக்டரோட பேராகவே தான் வருது. அதை நம்மளால் பார்க்க முடியுது. இன்னைக்கு நாகார்ஜுனோடைய பிறந்தநாளும் கூட, ஸோ அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ அவரோட பிறந்தநாள் அன்னைக்கு அவருடைய அந்த கேரக்டர் பற்றினா அந்த அப்டேட் பற்றினா கொடுத்துருக்காங்க இப்போ சன் பிக்சர்ஸ். தலைவர்களுடைய அப்டேட் எப்போ தர போறாங்கன்னு தெரியல. ஸோ ஏன்னா தலைவருடைய கேரக்டர் என்னன்றது நமக்கு தெரியாது. தலைவர் ஹீரோவா நடிக்கிறார், தலைவரோட படம் நமக்கு தெரியும். ஆனால் இவங்க என்ன சொல்லிருக்காங்க, கேரக்டர் அப்டேட் தான் நாங்கள் தரப்போறோம்னு சொல்லிருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டரோட பேரை வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ண போறாங்கன்னா கடைசியா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோடைய கேரக்டர் பேர் என்ன அப்படின்றத அவங்க சொல்லிவிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்குன்னு ஒரு வாரம் வெயிட் பண்ணணும். அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் வெயிட் பண்ணணும். விநாயகர் சதுர்த்தி அப்போ நமக்கு தலைவரோட கேரக்டர் பேர் என்னன்றது தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் நான் கலெக்ட் பண்ணி எனக்கு அந்த படம் சம்மந்தமாக வந்தவொடனே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்போ அடுத்தடுத்து யார் யாரோட பேர்லாம் வரப்போகுது? ஸ்ருதிஹாசன் இருக்காங்க கண்டிப்பாக, சோபனா மேடம் இருக்காங்களான்றது தெரியல. அதே போல் இவர் சத்யராஜ் அவர்கள் இந்த படத்தில் இருக்கிறதா நமக்கு தெரியும். ஸோ அவங்களோட பேர்லாம் என்னவா இருக்க போகுது, இது இல்லாமல் இன்னும் யார் யாரெல்லாம் இந்த டீமுக்குள்ளார வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏற்கனவே நம்ம அமீர் கான் வேற வராருன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஆனால் அவர் ஒரு கேமியோ ரோல்ன்றதுனால அவருடைய கேரக்டர்லாம் இப்போ ரிவீல் பண்ணுவாங்களான்றது தெரியல. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.